நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு எலி ஒரு பண்ணையார் வீட்டில் வெகு காலமாக உல்லாசமாக வாழ்ந்து வந்தது. வழக்கம்போல் இரவில் உணவு தேட வெளியே புறப்பட்டது அந்த எலி. அப்போது பண்ணையாரும் அவருடைய மனைவியும் ஒரு அட்டைப்பெட்டியை பிரிப்பதை கண்டது அந்த எலி. தனக்குத்தான் ஏதோ உணவு கிடைக்கப் போகிறது என்ற ஆவலுடன் எலி அதை ஆர்வமாக உற்று பார்க்க அவர்கள் அதிலிருந்து ஒரு பெரிய எலிப்பொறியை வெளியே எடுத்தனர். அதை கண்ட எலி மிகவும் பயந்து நொந்து போனது. இந்த எலிப்பொறியை வீட்டிலிருந்து தூக்கி எறிய வேண்டும் அல்லது இதை உடைத்தெறிய வேண்டும் என்று திட்டம் போட்டது அந்த எலி. அதற்கு உதவிட இன்னொரு ஆள் வேண்டும் என்று தோன்றியது. அதன்படி வேகமாக தோட்டத்திற்கு சென்று அங்கு ஒரு கோழியிடம், கோழி அண்ணா கோழி அண்ணா, என்னை கொல்ல பொறி வைத்திருக்கிறார்கள், நீங்கள்தான் அதை உடைக்க எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டது அந்த எலி. கோழியோ சத்தமாக சிரித்தது. அந்த பொறியினால் எனக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அது உன்னுடைய பிரச்சனை, அதை நீதான் சரி செய்ய வேண்டும். முதலில் இடத்தை காலி பண்ணு, இங்கிருந்து போ என சொல்லி விரட்டியது அந்த கோழி. அடுத்த வேகமாக ஓடி ஒரு கிடாட்டிடம் சென்று, கிடா அண்ணா கிடா அண்ணா, என்னை கொலை செய்ய ஒரு பொறி வைத்திருக்கிறார்கள், நீங்கள்தான் அதை உடைக்க வேண்டும் என்றது அந்த எலி. நக்கலுடன் சிரித்த கிடா ஆடு, எலி பொறிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், உனக்கு உதவினால் எனக்கென்ன லாபம் கிடைக்கும், நீ இருந்தாலும் செத்தாலும் எனக்கென்ன வந்தது என்றது அந்த கிடா ஆடு. மிகவும் மன வருத்தத்தில் இருந்த அந்த எலி வானத்தை பார்த்து கடவுளிடம் வேண்டியது. அப்போது திடீரென படார் என்று ஒரு பெரிய சத்தம் கேட்டது. பண்ணையார் அம்மா வேகமாக ஓடி வந்து அந்த எலிப்பொறியை ஒரு பாம்பு மாட்டிக்கொண்டது என தெரியாமல் அதை திறக்க வலியில் துடித்த அந்த பாம்பு ஓங்கி ஒரே போடாக பண்ணையார் அம்மாவை கொத்திவிட்டது. வீட்டில் இருந்தவர்களெல்லாம் பரபரப்புடன் பண்ணையார் அம்மாவை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தனர். விஷம் இறங்கிவிட்டது, ஆனால் காய்ச்சல்தான் இன்னும் இறங்கவில்லை என்றார் டாக்டர். அதற்கு கோழி அடித்து சூப்பு வைத்து குடித்தால் காய்ச்சல் இறங்கிவிடும் என்று அந்த கூட்டத்தில் யாரோ ஒரு கூற, அதன்படி உடனே பண்ணையிலிருந்து ஒரு கோழியை பிடித்து சூப்பு வைத்து கொடுத்தனர். தன் மனைவிக்கு உடல்நலம் தேறி நல்லபடியாக வீட்டுக்கு வந்தால் குலசாமிக்கு ஒரு கிடா விருந்து வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார் அந்த பண்ணையார். அதன்படி அவர் மனைவியும் உடல்நலம் தேறி வீட்டுக்கு வர உடனே பண்ணையிலிருந்த ஒரு கிடா ஆட்டை பிடித்து மனம் ருசியாக எல்லோருக்கும் விருந்து வைத்தார் அந்த பண்ணையார். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்த அந்த எலி தன்னுடைய பிரச்சனை மட்டும் இன்னும் தீரவில்லை என மறுபடியும் சோகமானது அந்த எலி. திடீரென ஏதோ சிந்தனையில் அந்த பண்ணையார் இந்த எலிப்பொறியினால்தான் தன் மனைவிக்கும் இந்த நிலைமை, தனக்கு எவ்வளவு செலவு என அந்த எலிப்பொறியை தூக்கி குப்பையில் எறிந்து விடுகிறார் பண்ணையார். அதை பார்த்த அந்த எலி ஒரு மெல்லிய புன்னகையுடன் வானத்தை பார்த்து கடவுளுக்கு நன்றி சொன்னது அந்த எலி.
ஒரு பிரச்சனை என்று உங்களிடம் வந்தால் அவரை மேலும் புண்படுத்தாதீர். ஏனெனில் காலம் ஒரு சக்கரம் போன்றது. எப்போது யாருக்கு எது நான் வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.